புதுவண்ணாரப்பேட்டையில் உள்ள பள்ளியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் தோன்றிய என்சிசி மாஸ்டரை கண்டு அனைவரும் கண்கலங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுவண்ணாரப்பேட்டையில் துறைமுக பொறுப்பு கழக பள்ளியில் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி காலத்தில் எடுத்த புகைப்படங்கள் அடங்கிய வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதில் அந்த பள்ளியில் என்சிசி மாஸ்டராக பணியாற்றியவர் உயிரிழந்த நிலையில் ஏஐ தொழில்நுட்ப வசதி மூலம் அவர் பேசியதைக் கண்டு அனைவரும் கண் கலங்கினர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வார விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். குமரி மாவட்டம் நாகர்கோவில் பிரசித்தி பெற்ற நாகராஜா கோவிலில் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் காணப்பட்டது. குமரி மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்தும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். மேலும் நாகர் சிலைகளுக்கு பால் ஊற்றி வழிபடும் இடத்திலும் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்கும் ஆண்கள், பெண்கள் என பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். நாகர் சிலைகளுக்கு ஆண்களும் பெண்களும் பால் ஊற்றி மஞ்சள் பொடியிட்டு வழிபட்டனர். ஏராளமானோர் சிறப்பு டிக்கெட்களையும் பெற்று வழிபாடுகளில் பங்கேற்றனர். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்தில் ஒருங்கிணைந்த அஷ்ட பந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் குடியாத்தம் அடுத்த ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம், ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம், ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயம் உள்ளிட்ட ஆலயங்களில் ஒருங்கிணைந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விக்னேஸ்வரர் பூஜையில் துவங்கி கணபதி ஹோமத்துடன் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகங்கள் நடைபெற்று பின்னர் பின்னர் புனித நீர் கோவில் வளாகத்தை சுற்றி வந்து பின்னர் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் வளாக பகுதிகள் அசுத்தமின்றி காணப்படுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தென்காசி இலத்தூர் பகுதியில் உள்ள மதுநாதீஸ்வரர் கோவில் வளாக பகுதி அசுத்தமின்றி காணப்படுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவில் வளாக பகுதியில் உள்ள தெப்ப குளத்தை சுற்றி மனித கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகளிலிருந்து துர்நாற்றம் வீசுகிறது என பக்தர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கோவில் வளாகத்தில் உள்ள குப்பை கழிவுகளை விரைந்து அகற்றக் கோரி அரசுக்கு பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழகத்தில் பிற மாநில ஆம்னி பேருந்துகளில் போலியான தமிழக பதிவு எண் பயன்படுத்தப்பட்டு இயக்கப்பட்ட பேருந்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். வேலூர் காட்பாடி அருகே உள்ள தமிழக ஆந்திர எல்லையான கிறிஸ்டியான்பேட்டை சோதனை சாவடியில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட போது ஒரு ஆம்னி பேருந்தில் தமிழக பதிவு எண் இருந்தது. ஆனால் ஆவணத்தில் அது மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த பேருந்து என தெரியவந்ததை தொடர்ந்து பேருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து சீராக உள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க திற்பரப்பு பேரூராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் வார விடுமுறையை முன்னிட்டு திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் நின்று அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரில் உற்சாகமாக குளியலிட்டு சென்றனர். மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்த நிலையில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தென்காசி அருகே அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி மாவட்ட ஆட்சியர் கையெழுத்துடன் போலி ஆவணம் தயார் செய்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென்காசி மாவட்டம் கீழக்கடையத்தை சேர்ந்த ராஜா என்பவரிடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக டிரைவர் வேலை வாங்கித் தருவதாக கூறி நாகராஜேந்திரகுமார் என்பவர் மூன்று லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். இது தொடர்பாக தென்காசி மாவட்ட ஆட்சியர் கையெழுத்துடன் போலியாக ஆவணங்கள் தயார் செய்துள்ளார். இது குறித்த புகாரில் நாகராஜேந்திரகுமார் மற்றும் ஆவணங்கள் தயார் செய்து கொடுத்த ரமேஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.